Hi friends, welcome to cinema Sambhavam. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய படம் வந்து கள்ளனும் பகவதியும் 2023 வெளியான ஒரு மலையாள படம். சப்டைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஈஸ்ட் கோஸ்ட் விஜயன் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. KV Anil screen play, Vishnu Unni Krishnan, Anusree இவங்களாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, நம்ம படத்தோட ஹீரோ வந்து ஒரு திருடன். அவர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப விரக்தியாக ரொம்ப தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. சின்ன சின்ன பெட்டி கேஸில் மாட்டிக்கிறாரு. அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, நம்ம வாழ்க்கையில் பெருசாக சம்பாதிக்கல, நம்ம சூசைட் பண்ணிக்கலாம், பட் ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய திருட்டு பண்ணிடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த பெரிய திருட்டு பண்ண போகிறதுக்கு போகும்போது போலீஸ் ரைடு வந்துடுது. அதனால் அவர் வந்து தப்பிச்சு ஓடி போய் ஒரு கல்லறையில் போய் ஒளிஞ்சிக்கிறாரு. பை the same time நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க வந்து ஒரு கால்களாக இருக்கிறாங்க. அவங்க இந்த ப்ராஸ்டியூட் பண்ண போகிற இடத்துல ரைடு வந்தனால அவங்களும் அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்து இந்த சேம் கல்லறையில் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசி அவங்க பழகுறாங்க. அப்போ அந்த ஹீரோயின் சொல்கிறா, நீ எப்படியா இருந்தாலும் சாவை தான் போகிற, நல்ல திருட்டு நான் இன்னொரு ஒரு இடம் சொல்கிறேன், நீ அங்கே போய் திருடு, ஆற்றை கடந்து போனீங்கன்னா ஒரு குகை கோயில் இருக்குது, அந்த இடத்துல உள்ள சாமி சிலையை திருடி விற்றினா உனக்கு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவரும் அதை பிளான் பண்ணிவிட்டு அந்த ஆற்றை கடந்து போய் அந்த குகை கோயிலுக்கு போய் அந்த சிலையை எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறதான் மீதி கதை. இந்த படத்தில் வர அந்த ஆன்மீக சீக்வன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். இந்த கடவுள் வந்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஆனால் இப்போ சில இடத்துல கொஞ்சம் லேக் அடிக்கும். பட் ஆனால் அது வந்து ஓவரால் ஃப்ளோவில் நமக்கு அது தெரியாது. அதே மாதிரி இந்த படத்தில் வர பாட்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மியூசிக்ஸ்லாம் பியூர்லி கர்நாடிக் மியூசிக் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் பாட்டு கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். ஆன்மீக விரும்பிகளுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி மலையாள படம்னாலே கதை தான் ஹீரோ. இதை இவங்க கரெக்டாக மேக் பண்ணியிருப்பாங்க. படம் பார்க்குறதுக்கு ஒரு நாவல் படிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அது நாவலில் தான் மேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பார்க்குறதுக்கும் அப்படியே ஒரு நாவல் படிக்கிற எஃபெக்ட் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். படத்தில் நடிச்சிருக்கிற எல்லா கேரக்டருமே அருமையாக அவங்களோட நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக டைம் கிடைச்சா பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.